ஹலோ ஆல், இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா டிஎன்பிஎஸ்சில இதுக்கு முன்னாடி எல்லா எக்ஸாமோட koottu vatti compound இன்ட்ரெஸ்டோட எல்லா கொஷின்ஸையும் வந்து நான் ஒன் பை ஒன் வந்து வீடியோ சீரீஸா போட போறேன். இது குரூப் ஒன் எக்ஸாம் இல்லை, குரூப் டூ இல்லை, குரூப் ஃபோர் இல்லை, எந்த டிஎன்பிஎஸ்சில வந்து எல்லா எக்ஸாம்லயும் ஜென்ரல் ஸ்டடீஸ்ல வந்து மேத்ஸ் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் கண்டிப்பா இருக்கா. ஸோ எந்த எக்ஸாமுக்குனாலும் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். டிஎன்பிஎஸ்சில மோஸ்ட்லி என்ன கேட்குறாங்க கொஷின்ஸ் எல்லாம் ஒன்றும் புக் பேக்ல இருக்கிறதே கேட்குறாங்க. டைரக்டாவே அந்த இது கொஷினை வந்து அப்படியே கொண்டு வந்திருக்காங்க. அப்படி இல்லை அப்படின்னா சில கொஷின்ஸ் வந்து ப்ரீவியஸ் இயர் பேப்பரை வந்து நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போனாலே வந்து உங்களால் twenty five out of twenty five எடுக்க முடியும். ஸோ அதோட அதுக்கு எக்ஸாம்பிளாக தான் நான் வந்து எல்லா கொஷின்ஸையுமே எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க, உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைச்சிடும். ஓ, மேக்ஸ்ல வந்து இவ்வளவுதானா, இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு ஈஸியா வாங்கிடலாமா, ப்ரீவியஸ் இயர் பேப்பர் கொஷின் பேப்பரை ஃபுல்லா போட்டு பார்த்தாலே போதுமா அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்கும். நீங்க ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போறோம்னா koottu vatti compound இன்ட்ரெஸ்டோட ஃபார்முலாவை வந்து ஒரு குயிக் ரிவிஷன் விட்டுக்கலாம். இப்போ வந்து compound interest கூட்டு வட்டியை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபார்முலா தாங்க. இந்த ஃபார்முலா தவிர்த்து வேற எந்த ஃபார்முலாவும் இல்லை. இதை மட்டும் நீங்க வந்து மைண்ட்ல வச்சுக்கிட்டாலே போதும், எந்த சம்மா இருந்தாலும் நம்ம வந்து அடிச்சுக்கலாம். இப்போ வந்து compound interest இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் கூட்டு வட்டியை பொறுத்த வரைக்கும் எப்படியும் ஒரு டூ டு த்ரீ கொஷின்ஸ் வந்து கண்டிப்பா கேக்குறாங்க. ஓகேவா? ஒண்ணு compound interest மட்டும் வச்சு டூ கொஷின் வரும். அதுக்கப்புறம் வந்து simple interest and compound interest டிஃபரன்ஸ்னு ஒரு ஃபார்முலா இருக்கா, அதை வச்சு வந்து ஒரு ப்ராப்ளம் வரும். எப்படி டூ டு த்ரீ ப்ராப்ளம் வந்து கண்டிப்பா நீங்க எதிர்பார்க்கலாம். இந்த வீடியோ சீரீஸ் பார்த்தாங்கன்னா கண்டிப்பா உங்களால டூ டு த்ரீ மார்க்ஸ் வந்து கண்டிப்பா எடுக்க முடியும், மிஸ் பண்ணாம எடுக்க முடியும். வாங்க வந்து ஃபர்ஸ்ட் ரிவிஷன் பண்ணிக்கலாம் ஃபார்முலாவை. இங்க என்னது, அமௌண்ட் is equal to அசல் இன்டு ஒன் பிளஸ் ஆர். ஆருங்கிறது என்னது, வட்டி விகிதம். என் வந்து எவ்வளவு இயருக்கு, ஓகேவா? இப்ப ஏங்கிறது என்னது, அமௌண்ட். பிங்கிறது என்னது, அசல். கூட்டு வட்டினா என்னதுன்னா, இப்ப வந்து ஒருத்தவங்களுக்கு ஒரு தௌசண்ட் ருபீஸ் வந்து நீங்க வந்து அசல் வந்து கடனா வாங்குறீங்க, ஒரு பத்து சதவீதம் வட்டி விகிதத்துல வாங்குறீங்க. அப்போ ஒரு வருஷத்துக்கு இதோட வட்டி எவ்வளவு வரும், நூறு ரூபாய் ஆகும். அப்போ வந்து இது வந்து நூறு ரூபாய் வட்டியா. இப்ப ரெண்டாவது வருஷத்துக்கு நீங்க வந்து இதுக்கு வட்டி போடும் போது என்ன பண்ணுவாங்கன்னா, அசல் ஆயிரம் ரூபாய் பிளஸ் இந்த வட்டி, முதல் வருஷத்தோட வட்டி இருக்கா, இந்த நூறு ரூபாய், இந்த ரெண்டையும் பிளஸ் பண்ண எவ்வளவு வரும், ஆயிரத்தி நூறு ரூபாய். ரெண்டாவது வருஷம் வட்டி போடும் போது இந்த ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு தான் பத்து சதவீதம் போடுவாங்க. இதுதான் வந்து என்னதுன்னா கூட்டு வட்டி. வட்டிக்கும் சேர்த்து நம்ம வந்து என்ன பண்ணுவோம், வட்டி பே பண்ணணும். ஓகேவா? இந்த ஒரு ஃபார்முலா மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஃபார்முலால இருந்து இந்த ஃபார்முலா வந்து நம்ம ஈஸியா எழுதிடலாம். இப்போ வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து கூட்டு வட்டி வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து காம் இது கூட்டு வட்டி விகிதத்துல நம்ம கடன் வாங்குறோம் அப்படின்னா இங்க வந்து என்னது ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வட்டி விகிதம் வந்து வெறும் ஆறு மட்டும்தான் போடணும். இது வந்து எவ்வளவு வருஷத்துக்கு, பட் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை கூட்டு வட்டி போடுறாங்க. ஆனா இப்ப டூ இயர்ஸ் ரெண்டு வருஷம் அப்படின்னா இங்க வந்து என்னது ரெண்டு, மூணு வருஷம்னா மூணு, இந்த மாதிரி போடணும். இப்ப அடுத்த ஃபார்ம்ல என்னதுன்னா இப்ப வந்து ஒரு வருஷத்துக்கு ரெண்டு தடவை, அதாவது ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை கூட்டு வட்டி போடுறாங்க அப்படின்னா என்ன பண்ணணும்னா ஆறை ரெண்டால டிவைட் பண்ணி, ஏன் ஆறை ரெண்டால டிவைட் பண்றோம் அப்படின்னா இப்போ ஒரு வருஷத்துக்கு பத்து சதவீதம் கூட்டு வட்டி போடுறாங்க. ஓகேவா? இப்ப என்ன கேட்டிருக்காங்க, அரை ஆண்டிற்கு ஒரு முறை வந்து நான் வந்து வட்டி செலுத்தணும் அப்படின்னா என்னது, இந்த பத்து சதவீதம் வந்து ரெண்டா பிரிக்கிறாங்க, அஞ்சு சதவீதம் அஞ்சு சதவீதம். ஓகேவா? இது வந்து முத ஆறு மாசத்துக்கு கட்டுறணும், இது வந்து அடுத்த ஆறு மாசத்துக்கு. அதனாலதான் என்னது இது என்னது வட்டி விகிதமா ஆறு, அதனாலதான் ஆர் பை டூன்னு போடுறோம். இங்க ஏன் டூ என் போடுறோம்னா இப்ப வந்து வருஷம் ஒண்ணுதான், ஆனா என்ன ரெண்டு தடவை நம்ம கட்டுறோமா, அதனாலதான் வந்து இங்க என்ன போடுறோம் டூ இன்டூ என். என் வந்து என்னதுன்னா இப்போ ஒரு வருஷத்துக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா என்னது இங்க வந்து டூ, இங்க என்ன எழுதிட்டு டூ மட்டும்தான் வரும். இப்ப இதுவே ரெண்டு வருஷத்துக்கு அப்படின்னா இங்க என்ன வரும் டூ இன்டூ எண்ணுக்கு பதிலா டூவா அப்படின்னு என்ன வரும் ஃபோர் வரும். ஓகேவா? அப்ப ரெண்டு வருஷத்துக்கு அவங்க நாலு டைம் வந்து வட்டியை வந்து கட்டுறாங்க. இந்த இந்த இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப அதுவே காலாண்டுக்கு ஒரு முறை கூட்டு வட்டி போடுறாங்க அப்படின்னா என்னது, ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு அவங்க நாலு தடவை வந்து வட்டி கட்டுறாங்க. இப்ப அதேதான் இதே எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். இப்ப ஒரு வருஷத்துக்கு பத்து சதவீதம் வட்டினா அது நாலு தடவை கட்டும் போது என்ன வரும், இந்த நாலா பிரிச்சு என்னது two point five two point five two point five two point ஃபைவா. அப்ப இங்க என்ன பண்றோம் அதே தான், அதனாலதான் இங்க வந்து டிவைடட் பை ஃபோர்னு போடுறோம். டூ பாயிண்ட் ஃபைவ் இங்க இதை பார்த்தா ஒவ்வொரு நாலு நாலு மாசத்துக்கு ஒரு தடவை அவங்க என்னது ரெண்டு புள்ளி சாரி மூணு மாசத்துக்கு ஒரு தடவை அவங்க வந்து என்னது டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வந்து கொடுப்பாங்க. ஒரு வருஷத்துக்கு நாலு தடவை பே பண்ணுவாங்க. அதனாலதான் இங்க வந்து என்னது வட்டி வீதத்தை நாலால வந்து டிவைட் பண்றோம். இங்க ஏன் பவர்ல ஃபோர் என் போடுறோம்னா ஒரு வருஷத்துக்கு அவங்க நாலு தடவை பே பண்ணுவாங்க. ஏன் நாலு தடவை பே பண்றாங்க, காலாண்டுக்கு ஒரு முறை. இப்போ ஒரு வருஷத்துக்கு நாலு காலாண்டா, இப்ப நாலு தடவை பே பண்றதுனால ஃபோர் இன்ட்டு இப்ப ஒரு வருஷத்துக்கு அப்படின்னா இங்க எண்ணுக்கு பதிலா இன்ட்டு ஒன் போட்டோம்னா நாலு வரும். இப்ப ரெண்டு வருஷத்துக்கு காலாண்டுக்கு ஒரு தடவை வட்டியும் கொடுத்துட்டாங்க அப்படின்னா என்னது இங்க வந்து என்னது ஃபோர் இன்ட்டு என்ன, ஃபோர் இன்ட்டு என்ன என்னது எண் வந்து டூ அப்படி கொடுத்துட்டாங்கன்னா இங்க என்ன பண்ணணும் எயிட். ஓகேவா? நெக்ஸ்ட் ஃபார்முலா பார்க்கலாம். இப்போ வந்து இந்த மூணு இதை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து ஆஹ் வருஷம் வந்து ஒன்னு ரெண்டு இந்த மாதிரி கொடுத்துருவாங்க. இப்போ வந்து வருஷம் வந்து ரெண்டு ஒன்னு பை மூணு இந்த மாதிரி பின்னத்துல கொடுத்துருக்காங்க. அப்பனா என்ன பண்ணணும்னா பி இன்டூ இதே தான் one plus R by hundred. இங்க வந்து ரெண்டு வருஷத்துக்கு மேல ரெண்டு தடவை ரெண்டு தடவை கூட்டு வட்டி வாங்குவாங்க, அதனால பவர் டூ போட்டோம். இங்க ஏன் இப்படி போடுறோம்னா இப்ப இந்த ரெண்டுக்கு இந்த இதை நம்ம எழுதிட்டோம், ரிமைனிங் வந்து ஒன் பை த்ரீ தானே இருக்கு. அப்ப ஒரு வருஷத்துல ஒன் பை த்ரீ இயர்ஸுக்கு மட்டும்தான் அவங்க வட்டி வாங்குறாங்க. அதனாலதான் வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து எவ்வளவோ அதை டிவைடட் பை த்ரீ, ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை தானே வாங்குறாங்க, அதனால ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வட்டி வீதத்தை டிவைட் பண்ணி த்ரீ போடுறோம். இங்க பவர்ல ஏன் போடலன்னா அந்த ரிமைனிங் இருக்கிறது ஒண்ணுல மூணு பங்கு இயர்ஸ் மட்டும்தான் இருக்கு, அதனால நம்ம என்னது பவர் போட தேவையில்லை. இது இவ்வளவுதான். இப்போ வந்து இதுல இப்ப நம்ம இதெல்லாம் பார்த்தோம் இல்லையா, இதுல எல்லாம் என்னன்னா வட்டி விகிதம் வந்து ஒவ்வொரு வருஷமும் சேஞ்ச் ஆகல, எல்லா வருஷமுமே பத்து சதவீதம் இப்ப வட்டி விகிதம்னா எல்லா வருஷமுமே பத்து சதவீதம் தான் வட்டி விகிதம். ஆனா இந்த ஃபார்முலா என்னதுன்னா இப்ப முதல் வருஷத்துக்கு வந்து பத்து சதவீதம் இருக்கலாம், ரெண்டாவது வருஷத்துக்கு அஞ்சு சதவீதம் இருக்கலாம், மூணாவது வருஷத்துக்கு இருபது சதவீதம் இருக்கலாம். இந்த மாதிரி இன்க்ரீஸ் ஆகி ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒவ்வொரு வட்டி விகிதத்துல அவங்க கூட்டு வட்டி போட்டாங்கன்னா அதுக்கு இந்த மாதிரி ஃபார்முலா இருக்கு. ஓகேவா? இதெல்லாம் அமௌண்ட், இதெல்லாம் அமௌண்ட்டுக்குரிய இது ஃபார்முலா. இப்போ வந்து கூட்டு வட்டி அப்படின்னா என்னதுன்னா இந்த அமௌண்ட்ல இருந்து அசலை வந்து கழிக்கணும், அதுதான் வந்து என்னது கூட்டு வட்டி. இப்ப இதோட அப்ளிகேஷன் ப்ராப்ளம் என்ன வரும்னா, இப்ப வந்து ஒரு ஊர்ல மக்கள் தொகை வந்து இவ்வளவு இருக்கு, பத்தாயிரம் இருக்கு, சரியா? வருஷத்துக்கு ஒரு தடவை ஆறு சதவீதத்துல அந்த மக்கள் தொகை வந்து அதிகரிச்சுட்டே போறாங்க. இப்போ முதல் வருஷம் வந்து என்ன இருக்கு, பத்தாயிரம் பேர் இருக்காங்க. ஓகேவா? அடுத்த வருஷத்துல வந்து ஒவ்வொரு வருஷமும் பத்து சதவீதம் வந்து இன்க்ரீஸ் ஆகுறாங்கிறாங்க. அப்பனா என்ன வரும், பத்தாயிரத்துல பத்து சதவீதம்னா என்னது ஆயிரம். இப்ப ரெண்டாவது வருஷத்துல அவங்க பதினோராயிரமா இருப்பாங்களா? அப்ப அடுத்த வருஷத்துல பத்து சதவீதம் இன்க்ரீஸ் ஆனா அதுக்கு அடுத்த வருஷம் என்னது, இதோட பத்து சதவீதம் என்னது ஆயிரத்தி நூறா? இத்தனை பதினோராயிரம் பேர் இருக்காங்க. அதோட ஆயிரத்தி நூறு போட்டோம்னா எவ்வளவு வரும், பன்னெண்டாயிரத்தி நூறு பேர் வருவாங்களா? இந்த மாதிரி ஒவ்வொரு வருஷத்துக்கும் இன்க்ரீஸ் ஆகுறாங்க அப்படின்னு போட்டா அது வந்து இந்த கூட்டு வட்டி ஃபார்முலா தான் போடணும். ஏன்னா இது வந்து கூட்டு வட்டிங்கிறது ஒவ்வொரு வருஷத்துக்கும் தான் இன்க்ரீஸ் ஆகும். ஓகேவா? அதே மாதிரி ஏன் ஒவ்வொரு வருஷத்துக்கு இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னா கூட்டு வட்டி வே கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வித்தியாசமே இதுதான். இப்ப தனி வட்டின்னு எடுத்துக்கோங்களேன், ஒரு பத்து சதவீதம் வந்து உங்களுக்கு வட்டி விகிதம்னா எல்லா வருஷமே பத்து சதவீதம் தான். அது எதுக்கு பே பண்ணுவோம்னா, இப்ப ஆயிரம் ரூபாய் அசல் வாங்கியிருக்கீங்க, ஆயிரம் ரூபாய் அசல் வாங்கியிருக்கீங்க, இதுக்கு பத்து சதவீதம் வந்து தனி வட்டி போட்டாங்கன்னா மூணு வருஷத்துக்கு ஒவ்வொரு வருஷமுமே பத்து சதவீதம் என்னது நூறு ரூபாய். ஓ ஃபர்ஸ்ட் வருஷம் நூறு ரூபாய் தான், ரெண்டாவது வருஷம் நூறு ரூபாய் தான், மூணாவது வருஷமுமே நூறு ரூபாய் தான். இப்ப கூட்டு வட்டியில வாங்கணும் அப்படின்னா என்னதுன்னா முதல் வருஷத்துக்கு பத்து சதவீதம்னா நூறு ரூபாய் தான் பே பண்ணுவீங்க. இப்ப ரெண்டாவது வருஷத்துக்கு என்னதுன்னா அந்த வட்டி இருக்கு, அந்த வட்டி பிளஸ் அசல் எவ்வளவு நூ ஆயிரத்தி நூறு ரூபா. இதுக்கு பத்து சதவீதம் போடுவாங்க. என்னது நூத்தி பத்து ரூபா ரெண்டாவது வருஷம் வட்டி. ஆனா தனி வட்டியில என்ன பண்ணும், ரெண்டாவது வருஷமே நூறு ரூபா தான். ஆனா இங்க என்னது நூத்தி பத்து ரூபாய். இதான் இதுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம். ஓகேவா? இப்ப வந்து இன்னொன்னு என்னதுன்னா, இப்போ ஒரு கார் வாங்குறீங்க, இதுவும் வந்து இப்ப இது என்னது கூட்டு வட்டியோட அப்ளிகேஷன்ல தான் வரும். ஒரு கார் வாங்குறீங்க, அந்த காரோட வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை தேய்மானம் ஆகுமா? வாங்கின கார் வந்து அதோட இம்ப்ரூவ்மெண்ட் இன்க்ரீஸ் ஆகும் இல்ல இல்ல எந்த பொருள் வாங்கினாலும் அதோட தேய்மானம் ஆக தானே செய்யும். அதனால இப்போ இவ்வளவு இதுக்கு வாங்கியிருக்காங்க, அதோட தேய்மானம் வந்து வருஷத்துக்கு இவ்வளவு சதவீதமா இருக்கு. அப்ப அஞ்சு வருஷத்தோட அதோட தேய்மானம் எவ்வளவு இருக்கும், ரெண்டு வருஷத்துல அதோட தேய்மானம் எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி இந்த ஃபார்முலா. இது பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கு அப்படின்னா இந்த ஃபார்முலா சேம் இதே தான், வேற ஒண்ணும் இல்ல, அதே தான். இதுக்கு மட்டும் வந்து தேய்மானம்னா என்னது, அது டிக்ரீஸ் ஆகுது, அப்ப என்னது மைனஸ் போட்டு கண்டுபிடிக்கணும். இதுதான் வந்து கூட்டு வட்டியோட ஃபார்முலா. நம்ம டைரக்டா சம்குள்ள போயிடலாம். இந்த வீடியோ கண்டினியூ ஸ்கிப் பண்ணாம கண்டிப்பா பாருங்க. வாங்க வந்து ஒவ்வொரு சம்மா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சம் பாருங்க, என்ன கொடுத்துருக்காங்க. இந்த சம் வந்து அப்படியே புக்ல இருக்குங்க. எங்க எயித்து மேக்ஸ், அங்க காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்ங்கிற டாபிக் கூட்டு வட்டிக்கு கீழே எக்ஸாம்பிள் சம், இது அப்படியே டிட்டோவா தான் இருக்கு. வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாத்துக்கோங்க. இங்க என்ன கொடுத்துருக்காங்க, ரூபாய் பத்தாயிரத்துக்கு எட்டு சதவீதம் ஆண்டு வட்டியில் ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்படும் முறையில் இரண்டு மூணு பை நாலு ஆண்டுகளுக்கு கிடைக்கும் koottu vatti அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்னென்ன கொடுத்துருக்காங்க, என்னது பி கொடுத்துருக்காங்க, ஆர் கொடுத்துருக்காங்க, என்னும் கொடுத்துட்டாங்க. இப்ப நம்ம ஃபார்முலால போட்டு சப்ஸ்டியூட் பண்ணிடலாமா? நம்ம ஃபார்முலா என்னது, A is equal to P one plus R divided by hundred. என்ன இங்க வந்து ஆண்டு என்னது டூ த்ரீ பை ஃபோரா, இந்த மாதிரி ஃபார்முலா எழுதலாமா? பி என்ன கொடுத்துருக்காங்க, பத்தாயிரம் கொடுத்துருக்காங்களா, இன்டோ ஒன் பிளஸ் வட்டி விகிதம் என்ன கொடுத்துருக்காங்க, எட்டு கொடுத்துருக்காங்களா, எட்டு. ஃபர்ஸ்ட் என்னது இந்த முழு எண்ணை மட்டும் பாருங்க. ஃபர்ஸ்ட் என்னது ரெண்டு வருஷம் இருக்கா, ஃபர்ஸ்ட் நம்ம எழுதும் போது ரெண்டு வருஷத்துக்கு எழுதுறோம். அப்ப என்னது பவர் டூ போடணுமா, அதுக்கு அடுத்து வட்டி போடும்போது த்ரீ பை ஃபோருக்கு போடணுமா. அப்ப என்ன வரும், ஒன் பிளஸ் வட்டி என்னது எட்டா, எட்டு பை இங்க என்னது த்ரீ பை ஃபோரா. இப்ப ஒரு வருஷத்துல அடு மூணாவது வருஷத்துல வந்து த்ரீ பை ஃபோர் மட்டும் நம்மளுக்கு வட்டி வாங்கியிருக்காங்க. அப்போ இந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வட்டி விகிதத்துல த்ரீ பை ஃபோர் மட்டும் கண்டுபிடிச்சா போதுமா? அப்ப எட்டு into three by four divided by ஹண்ட்ரடா. இங்க வந்து கடைசி த்ரீ பை ஃபோர் இயர்க்குனால இங்க வந்து நம்ம வந்து பவர் வந்து ஒன்னு தான், அது போட்டாலும் ஒண்ணுதான், போடாம இருந்தாலும் தான். இப்போ வந்து இதை கேன்சல் பண்ண என்ன வரும், ஒன், இங்க டூ வருமா? ம் இப்போ ஒன் இங்க என்ன வரும்? ஃபிஃப்டி வருமா? ஓகேவா? இதை நம்ம எப்படி எழுதலாம்? டென் தௌசண்ட் இது கேன்சல் பண்ணுவோமா? ஃபோர் ஃபிஃப்டி டூ என்ன வரும்? டுவெண்ட்டி ஃபைவ் வருமா? இப்போ இதுக்கு ரெண்டுக்கு எல்சிஎம் என்ன எடுத்தா என்ன வரும்? கீழே வந்து டுவெண்ட்டி ஃபைவ் வரும், மேல என்ன வரும்? டுவெண்ட்டி ஃபைவ் பிளஸ் டூ என்னது? டுவெண்ட்டி செவனா? பவர் என்னது? டூ இருக்கா? இப்போ இதுல என்ன வரும்? கீழே ஃபிஃப்டியா? எல்சிஎம் எடுத்தா என்ன வரும்? இங்க ஐம்பது, இங்க மூணு இருக்கா? அப்ப என்ன வரும்? ஐம்பத்தி மூணு வருமா? இங்க பவர் ஒன்னும் இல்லை. இது வந்து ஏ. இது எல்லாத்தையும் நம்ம மல்டிப்ளை பண்ணா ஆன்சர் கிடைச்சும். என்ன கிடைக்கும்? ஏ கிடைக்கும். இதுல இருந்து வந்து நம்ம வந்து என்னது இது கூட்டு வட்டி கண்டுபிடிக்கணும். Ten thousand into twenty seven into twenty seven by twenty five into twenty five into fifty three by ஃபிஃப்டியா? One one zero one zero கேன்சலா? One two hundred வருமா? இது ஒன் ஒரு இதுல போட்டோம்னா எயிட் வருமா? ம் இது வந்து எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணி டிவைட் பண்ணா ஆன்சர் கிடைச்சும். இப்போ first twenty one square twenty seven square என்னன்னு கண்டுபிடிப்போமா? ஏழுல நாற்பத்தொம்போது, இரண்டா பதினாலு, பதினெட்டு, பதினாலு, நைன், செவன் டுவெண்ட்டி நைனா டுவெண்ட்டி செவன் ஸ்கொயர்டு. இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணாச்சு. நான் ஃபிஃப்டி த்ரீ இருக்கா? ஃபிஃப்டி த்ரீயை மல்டிப்ளை எட்டு ஏழு மூணு இருபத்தி ஒன்று, எண்பத்தஞ்சா நாற்பத்தி அஞ்சு, இரண்டா பத்து பதினாலு, ஏழஞ்சா முப்பத்தி அஞ்சு முப்பத்தி ஆறு. என்ன வரும்? ஏழு பதிமூணு நாலு அஞ்சு ஆறு எட்டு three eight six three seven வருமா? இன்னும் மறுபடியும் என்னது எயிட் வந்து இருக்கு. ஸோ நம்ம எயிட்டாலே மல்டிப்ளை பண்ண எட்டு ஐம்பத்தி ஆறு மிச்சம் அஞ்சு மூணு இருபத்தி நாலு இருபத்தி ஒன்பது ஆறு எட்டு நாற்பத்தெட்டு ஐம்பதா, எட்டு எட்டு அறுபத்தி நாலு ஒன்று அறுபத்தி நாலு அஞ்சு அறுபத்தி ஒம்போதா, ஒம்பது மிச்சம் ஆறு மூணு இருபத்தி நாலு. அப்ப என்னது முப்பது. இது இது வருதா? இப்போ இதை டுவெண்ட்டி ஃபைவ் ஆல டிவைட் பண்ணணும். அப்படின்னா என்னது? Three zero nine zero nine six by twenty five. ஓகேவா? இப்போ என்ன வருது?
ஒன்ல போட்டால் ரிமைனிங் வந்து ஃபைவ் வரும். இப்போ வந்து இப்போ டூவில் போட்டால் ரிமைனிங் மறுபடியும் எதில் போடணும்? த்ரீல போட்டால் செவன்ட்டி ஃபைவ் ரிமைனிங் வந்து ஃபிஃப்டீன் வருமா? ஓகேவா? ஃபிஃப்டீன் வந்துச்சு. அப்போ சிக்ஸில் போட்டோம்னா ஒன் ஃபிஃப்டி ரிமைனிங் நைன் வந்துச்சு. மறுபடியும் என்ன பண்ணோம்? த்ரீல போட்டோம்னா seventy five seventy five ninety six ஒரு ஒன் டூ டூ டென் வருமா? பாயிண்ட் வச்சுக்கோங்க. அப்படின்னா எயிட். அப்போ ரிமைனிங் வந்து டென் வரும். அப்போ ஜீரோ போட்டால் ஹண்ட்ரடா? அப்போ ஃபோர் டைம்ஸ் போகுமா? இது என்னது? அமௌண்ட் வந்து கிடைச்சிருச்சு. எவ்வளோ கிடைச்சிருக்கு? இப்போ koottu vatti எவ்வளோனா அமௌண்ட் எவ்வளோ கிடைச்சிருக்கு? பன்னிரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு கிடைச்சிருக்கா? மைனஸ் ஓ புள்ளி எண்பத்தி நாலு மைனஸ் எவ்வளோ அசல் பத்தாயிரமா? இப்போ இதை ரெண்டையும் கழிச்சு என்ன வரும்? ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு புள்ளி எண்பத்தி நாலு வருதா? இதுதான் என்னது ஆன்சர். எங்க இருக்கு? ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு புள்ளி எண்பத்தி நாலு. பார்க்கலாம், கல்குலேஷன் ரொம்ப பெருசா இருக்கும், ஆனா ஈஸியா பண்ணிடலாம். நீங்க மோஸ்ட்லி என்ன பண்ணணும் தெரியுமா? கூட்டு வட்டியை பொறுத்த வரைக்கும் டுவெண்ட்டி செவன் ஸ்கொயர் மோஸ்ட்லி இந்த நம்பர் வந்து அடிக்கடி இருக்கும். மோஸ்ட்லி நிறைய சம்ல மாதிரி இருக்கும். ஃபிஃப்டி த்ரீ, அதுக்கப்புறம் வந்து டுவெண்ட்டி செவன், அப்புறம் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ், இந்த மாதிரியோட ஸ்கொயர்ஸ் வந்து படிச்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். நெக்ஸ்ட் சம் பாருங்க, என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு அசலானது koottu vatti முறையில் இரண்டு ஆண்டுகளில் அதே போன்று இரண்டு ஆண்டுகளில் அதே போன்று ஒன்னு புள்ளி ஆறு ஒன்பது மடங்கு ஆகிறது எனில் வட்டி விகிதம் கேட்டிருக்கு. ஆறு தான் என்னது கேட்டிருக்காங்க. இப்போ அதே ஃபார்முலா தான், ஒரே ஃபார்முலா தான். Amount is equal to P one plus R by hundred power two. ஏன்னா ரெண்டு வருஷத்துக்கு. இப்போ பி கொடுத்துருக்காங்களா? பி கொடுக்கல. ஏ வந்து கொடுத்துருக்காங்களா? கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒன்னு புள்ளி ஆறு ஒன்பது மடங்காகிறது அசலை விட. அப்போ ரெண்டு வருஷத்துல அமௌண்ட் வந்து ஒன்னு புள்ளி ஆறு ஒன்பது மடங்காகுது, அசலை விட ஒன்னு புள்ளி ஆறு ஒன்பது மடங்கு ஆகிறது. அதனால into P equal to P one plus R by hundred the whole ஸ்கொயர்டா. இந்த பக்கம் பி இருக்கு, இந்த பக்கம் பி இருக்கு. அப்ப என்னது நம்ம கேன்சல் பண்ணிடலாம். இப்போ இது எப்படி எழுதலாம்? One point six nine is equal to, இங்க எல்சிஎம் எடுத்தா என்ன வரும்? கீழே வந்து ஹண்ட்ரட் வரும், மேல என்ன இருக்கு? Hundred plus R power two வருமா? இப்போ வந்து இது என்னது, எப்படி இருக்கு? A plus B the whole ஸ்கொயர்ல இருக்கா? அப்ப எப்படி எழுதலாம்? A square plus B square plus two A B அப்படி எழுதலாமா? அது மாதிரி எழுதுறோம். அப்ப எப்படி கிடைக்கும்? ஹண்ட்ரட் ஸ்கொயர் என்னது?
பத்தாயிரம் பிளஸ் பி ஸ்கொயர் என்னது ஆர் ஸ்கொயர் பிளஸ் டூ ஏபின்னா என்னது hundred into two into R அப்படின்னா என்ன வரும்? இரநூறு ஆர் பை கீழே என்னது ஹண்ட்ரட் ஸ்கொயர். அப்போ என்னது இங்கேயும் டென் தௌசண்ட் வருமா? இப்போ இந்த டென் தௌசண்டை நம்ம இந்த பக்கம் கிராஸ் மல்டிப்ளை பண்றோமா? இந்த பக்கம் என்ன இருக்கு? ஒன் பாயிண்ட் சிக்ஸ் நைன் இருக்கா? அதோட மல்டிப்ளை பண்றோம். அப்ப என்ன வரும்? One point six nine into பத்தாயிரமா equal to பத்தாயிரம் பிளஸ் ஆர் ஸ்கொயர் பிளஸ் இரநூறு ஆறா? இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணா என்ன வரும்? ஒன் சிக்ஸ் நைன். இங்க பாயிண்ட்டுக்கு அப்புறம் ரெண்டு இது இருக்கனால இங்க ரெண்டு ஜீரோ போயிடுமா? அப்படின்னு என்ன வரும்? இது வருமா? இப்ப இந்த பத்தாயிரத்தை இந்த பக்கம் கொண்டு வரும். அப்ப என்ன என்னது டென் தௌசண்ட் வருமா? Equal to R square plus two hundred ஆறா? இப்போ வந்து இதை இது பண்ண என்ன வரும்? R square plus two hundred R, இது ரெண்டையும் மைனஸ் பண்ண என்ன வரும்? சிக்ஸ் நைன் டபுள் ஜீரோ வருமா? இதை வந்து மைனஸ் பண்ணி இந்த பக்கம் கொண்டு வந்தோம். இது வந்து என்னது ஒரு ஈக்குவேஷன், ஒரு அல்ஜிபிரிக் ஈக்குவேஷன் மாதிரி இருக்கா? சால்வ் பண்ணா போதுமா? என்னது இதுல இருநூறு இருக்கு, ஆறு ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் இருக்கு. ரெண்டு நம்பரையும் கூட்டும் போது நம்மளுக்கு டூ ஹண்ட்ரட் வேணும். ரெண்டு நம்பரையும் மல்டிப்ளை பண்ணும்போது சிக்ஸ் நைன் ஜீரோ ஜீரோ வேணுமா? அப்ப நம்ம எப்படி பிரிக்கலாம்? இருபத்தி மூணு இன்ட்டு மூணு அறுபத்தி ஒன்பது. அப்ப இங்க வந்து இங்க ஒரு ஜீரோ இங்க ஒரு ஜீரோ போட்டுக்கலாம். இப்போ வந்து ரெண்டையும் கூட்டும் போது பிளஸ் டூ ஹண்ட்ரட் வரணும். ஆனா வந்து என்னது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணும்போது மைனஸ் இருக்கும். அப்படின்னா நம்ம என்னது இதுக்கு மைனஸ் போட்டுக்கலாமா? இது எப்படி எழுதலாம்? R plus two thirty R minus தேர்ட்டின்னு எழுதலாமா? அப்ப ஆரோட வேல்யூ என்ன வரும்? மைனஸ் இருநூத்தி முப்பது முப்பதுன்னு வருமா? இது வட்டி விகிதம் வந்து மைனஸ்ல வர வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பு இல்லை. அப்ப என்னது ஆன்சர்? என்னது வட்டி விகிதம் என்னது? முப்பது சதவீதம். வாங்க நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். இந்த சம் பாருங்க, என்ன கொடுத்துருக்காங்க? அசல் கொடுத்துருக்காங்க, வட்டி விகிதம் கொடுத்துருக்காங்க, ஆண்டு ஒரு ஆண்டு கொடுத்துருக்காங்க. ஆனா என்ன பண்ண வேண்டிய விஷயம்னா அரை ஆண்டிற்கு ஒரு முறை வந்துதான் என்னது வட்டி கால்குலேட் பண்றாங்க. ஓகேவா? இப்போ சேம் ஃபார்முலால போட்ட வேண்டியது. ஏ is equal to என்ன கேட்டிருக்காங்க? கூட்டு வட்டியே கேட்டிருக்காங்க. A is equal to P one plus R by two போடணுமா? அரை ஆண்டுக்கு ஒரு தடவை. ஏன் அரை ஆண்டுக்கு ஒரு தடவைனா ஒரு வருஷத்துல ரெண்டு தடவை வந்து அவங்க வட்டி வாங்க, இங்க ஒரு இது வாங்குறாங்க, இங்க ஒரு தடவை வாங்குறாங்க, ரெண்டு டைம் வாங்குறாங்களா? இப்போ ஒரு வருஷத்தோட வட்டி என்னது அஞ்சு சதவீதம் அப்படின்னா அரை ஆண்டுக்கு வாங்கும் போது அதோட வட்டி என்னது டூ பாயிண்ட் ஃபைவ், இன்னும் வந்து டூ பாயிண்ட் ஃபைவ். நான் ஃபர்ஸ்ட் ஃபார்முலால எக்ஸ்பிளைன் பண்ணேன்னா அதே concept. R by two By hundred. இங்க வந்து என்னது ஒரு வருஷம்தான், ஆனா என்னது ரெண்டு தடவை two point five two point ஃபைவ்னு ரெண்டு தடவை வட்டி கனெக்ட் பண்றாங்களா? அப்ப இங்க என்னது டூ போடணும். இப்போ பி எவ்வளவு கொடுத்துருக்காங்க? நாலாயிரம் ஒன் பிளஸ் வட்டி வீதம் என்னது அஞ்சு, அஞ்சு பை இந்த டூ இங்கே மல்டிப்ளை பண்ண என்ன டூ ஹண்ட்ரட் ஸ்கொயரா. அப்போ இதை என்ன பண்ணலாம்? ஃபோர் தௌசண்ட் இது ஒன் இது ஃபார்ட்டி வருமா? ஃபோர் தௌசண்ட் இன்டூ மல்டிப்ளை பண்ண என்னது ஃபோர் எல்சிஎம் கீழே வந்து ஃபார்ட்டி வரும், எல்சிஎம் எடுத்தா மேலே வந்து என்னது ஃபார்ட்டி ஒன் வருமா ஸ்கொயரா? அப்போ ஃபார்ட்டி ஒன் ஸ்கொயர் என்னது forty one one six eight one forty one ஸ்கொயரோட வேல்யூ. இப்போ ஃபார்ட்டி ஸ்கொயர் நம்மளுக்கு என்ன தெரியும்? அப்போ என்னது ஃபோர் தௌசண்ட். அப்போ என்னது four thousand into one six eight one by thousand ஹண்ட்ரடா? Zero zero cancel, four இங்கே டென், இங்கே டூ, இங்கே ஃபைவ். அப்போ வந்து ஒன் சிக்ஸ் ரிமைனிங் என்ன இருக்கு? One six eight one into ஃபைவா ஒரு ரெண்டு அஞ்சு ஆறு ரெண்டு முப்பது முப்பத்தி நாலு எயிட் ஃபோர் ஜீரோ ஃபைவா. அப்போது நம்ம வந்து எயிட் ஃபோர் ஜீரோ ஃபைவ்ல இருந்து டூ டிவைட் பண்ண ஆன்சர் கிடைச்சிருமா? Four two zero two point five வருமா? இது வந்து என்னது அமௌண்ட். இப்போ என்ன கேட்டிருக்காங்க? கூட்டு வட்டி தான் கேட்டிருக்காங்க. இப்போ இந்த அமௌண்ட்டை வந்து நம்ம அசல்ல இருந்து கழிக்கணுமா? அப்போ என்ன வரும்? அமௌண்ட் வந்து என்னது ஃபோர் தௌசண்டா? ஃபோர் தௌசண்ட்ல இருந்து நம்ம எவ்வளோ கழிக்கணும்? Four two zero two point five கழிச்சா என்ன வரும்? Two nought two point five வருமா? இதுதான் என்னது வட்டி, two nought two point. Exam.
கூட இந்த செஷனை வைண்ட் அப் பண்ணிக்கலாம். நாளைக்கு நான் பார்ட் டூ போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.